இந்த அஞ்சலியோட உண்மையான சுயரூபம் என்ன ஏது அப்படிங்கிறது தெரியாம நம்ம ஜானகி இருந்துட்டு அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி கடைசியில இலக்கியாவை டீல்ல விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்க நடந்த பிரச்சனையில கௌதம் வந்துட்டு மொத்த டாக்குமெண்ட்டையுமே கொண்டு வந்து கொடுத்து, இந்தா இந்த வந்து வீட்டோட பத்திரம், இது கம்பெனியோட பத்திரம் எல்லாமே இதில் தான் இருக்கு. இந்தா கார்த்திக், இது எல்லாத்தையுமே நீயே வச்சுக்கோ. இதுக்கு மேல என் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை பேசின அப்படின்னா கண்டிப்பா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு கௌதம் பக்கம் பேசுறதா கார்த்திக் பக்கம் பேசுறதா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த எஸ்எஸ்கே கூட போய் சேர்ந்துக்கிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமான பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த மேலே பால்கனில இருந்து வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான அதிர்ச்சி இவங்களுக்கு. ஏன்னா இப்போ வசமாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டா இந்த அஞ்சலி. அதே மாதிரி அஞ்சலி இன்னும் திருந்தவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டு தான் இங்கே இவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி பேசிகிட்டு இருக்க காரியம் காரணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பணத்தை பற்றி, நம்ம இலக்கியாவையும் இலக்கியாவோட அம்மா தம்பி இவங்கள சிக்க வச்சதை பற்றி இது எல்லாத்தையுமே பேசும்போது தான் நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.